ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய செடி வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம கமலங்க. இது வந்து உத்தரகாண்ட் மாநிலத்துடைய தேசிய மலருங்க. இது அங்கே நிஷா காந்தின்னு அழைப்பாங்க. இந்த மலர் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும்தான் பூக்கும். இந்த செடியை நான் வாங்கி வச்சு நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் பூ பூக்கலை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கள்ளி வகை இனத்தை சேர்ந்த தாவரங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இலையிலேருந்து லேயர் லேயராக நிறையா இலைகள் வருங்க. இது வந்து கட்டிங்ஸ் மூலியமாகவே வளர்த்தலாம். இது வந்து அதிகப்படியான வெயிலில் வைக்கக்கூடாதுங்க. இது வந்து அதிகமான வெயிலில் வச்சோம்னா பச்சை மற்றும் மஞ்சள் கலந்து பழுப்பு நிறத்தில் காட்சி அளிக்கும். இப்போ வந்து நான் டெரஸில் வச்சு நாலு வருஷம் ஆச்சு. இதை வேறு பக்கம் என்னால் மாற்றி வைக்க முடியல. ஏன்னா செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே க்ரோத் ஆகி நல்லா பெருசாகவே வளர்ந்துருச்சு. இனி வந்து வேறு பக்கம் என்னால் வந்து நான் மாற்றி வைக்க முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆதிசேஷனுடைய ரூபத்தில் இருக்குங்க. இது வந்து சிவனுக்கும் விஷ்ணுக்கும் உகந்த மலருங்க. இது வந்து ஜூலை மாதத்தில் வந்து பூக்க ஆரம்பிக்கும். இது வந்து நம்ம ஒரு சின்ன கட்டிங்ஸ் மூலியமாகவே இது பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு இலையை பாருங்கள், இதிலிருந்து எத்தனை வகையான லீவ்ஸ் வந்து வந்திருக்குன்ட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஒரு சின்ன லீஃபை எடுத்து நம்ம மண்ணில் வச்சாங்க கூட இதுலேருந்து வந்துருங்க. இது வந்து குறைவான காலையில் அடிக்கக்கூடிய சூரிய வெயிலில் வச்சுட்டு பிற்பகல் அடிக்கக்கூடிய வெயில் வந்து இது மேலே படக்கூடாதுங்க. ஏன்னா அதிகப்படியான வெயில் வந்து இதில் படுறங்காட்டிக்கு இந்த மாதிரி உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் வந்து ஒரு பழுப்பு நிறத்தில் காட்சி அளிக்குதுங்க. இதுக்கு வந்து என்னால் வந்து பந்தல் இப்போதைக்கு அமைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸில் தான் வெளியில் நான் வச்சுருக்கேன். இங்கே வந்து பந்தல் போட முடியாது. பூக்களுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த இருந்து உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டெம்ஸ் எல்லாம் வருங்க. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இதோ இந்த மாதிரி இருக்கிற சின்ன ஸ்டெம்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி பெரிய அளவுக்கு வந்துருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாகம் படம் எடுத்து இருக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம ஆதிசேஷனுடைய அருள் வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கிற ஒரு ரூபத்தில் இருக்குங்க. இது வந்து ஒரு தெய்வீக தாவரங்க. இதுக்கு வந்து வெள்ளி செவ்வாயில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி வழிபடுறது மிகவும் சிறந்தது. நான் வந்து இது வழிபடுறது கிடையாது. ஏன்னா இது வந்து நான் டெரஸில் வச்சுருக்கிறங்காட்டிக்கு போதியமான அளவு நான் வந்து எந்த ஒரு பூஜைகளும் பண்ணுறது கிடையாது. இந்த செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர் வந்து அதிகப்படியான நீர் சத்து இதுக்கு தேவைப்படாதுங்க. நீங்கள் கொஞ்சம் ஊற்றுனீங்கனாவே போதும். அதிகமான நீர்கள் வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அந்த செடியில் வந்து வேர் அழுகல், அதாவது வேர் வந்து அழுகிற ப்ராப்ளம் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப வெயில் இல்லைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து ஒரு மாதிரி எல்லோயிஷ் கலரில் ஆயிடுச்சு. நானும் இது நாலு வருஷமாக வளர்த்திட்டுருக்கேன். வெயில் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய நிறத்துக்கே வந்துடும். ஆனால் வந்து பழைய இலைகளெல்லாம் காஞ்சு உதிர்ந்துருங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்ச நாள் கழித்து காஞ்சிருங்க. பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நிறையா இந்த மாதிரி புதுசு புதுசாக இது வருது. இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டுக்கு வந்து வளர்ந்துருங்க. இதுக்கு அதிகமாக மாவு பூச்சி தாக்குதல் வந்து கொஞ்சம் குறைவாக தாங்க வரும். எல்லா செடியிலையும் வர மாதிரி சின்ன சின்ன மாவு பூச்சிகள் பிரச்சனை தான் வரும். இது அதுவே சரியாயிரும். இல்லாட்டி நம்ம இயற்கை பூச்சி விரட்டி ஏதாச்சும் ஒன்று இருந்தால் நம்ம வந்து அதை பயன்படுத்தலாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த பிரம்ம கமலம் செடி எங்காச்சும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் வாங்கி வீட்டில் வச்சு பாருங்கள். நான் வந்து ஒரு லீஃப் வந்து முந்நூறுரூவாயின்ட்டு வாங்கினேங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு இலை தான் முந்நூறுரூவாய்க்கு வாங்கினேன். இப்போ நான் இந்த இலையை வந்து சேல்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. இப்போ ஒரு லீஃப் வந்து பார்த்திங்கன்னா நான் ஹண்ட்ரட் ருபிக்கு தரலான்ட்டு இருக்கேன். காரணம் என்னென்னா ஒரு பழுப்பு நிறத்தில் வந்துருச்சு. நீங்கள் கேட்கலாம், வாங்கி வச்சதுக்கப்புறம் எங்களுக்கு வளருமா வளராதான்னு நீங்கள் கேட்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வளரும். நான் வாங்குறப்போ கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் தான் எனக்கு கிடச்சிது. இது வந்து இப்போ நர்சரியில் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுங்க. காரணம் என்ன, இப்போ இது சீசன் டைம் கிடையாதுங்க. உங்களுக்கு யாராச்சும் செடி திருப்பூரில் இருக்கிறவங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக எங்கிட்ட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து நான் ஹண்ட்ரட் ருபிக்கு தரலான்ட்டு இருக்கேன். இன்னும் பூக்களே வரல, நாலு வருஷம் ஆச்சு. இது வந்து ஒரு வாஸ்து செடிங்க. இது வந்து வாங்கி வச்சோம்னா நம்ம வீட்டுக்கு அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டம். பூ பூத்தா இன்னும் நான் பூ பூக்கலை. நாலு வருஷமாக நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி செடிகள் வந்து பிடிக்கும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய்.